திருத்தணி வடமாநில வாலிபர் தாக்குதல் சம்பவம் தமிழகத்தின் போதை கஞ்சா பொருட்களின் அதிகரிப்பே காரணம். பாஜக ஆளும் மாநிலம் இந்தூரில் கழிவுநீர் கலந்த குடிநீரை பருகி பொதுமக்கள் பலியாகிய சம்பவத்திற்கு பிரதமர் மோடி பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைவர் அப்துல் கரீம் கோவையில் கண்டனம். தமிழகத்தில் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களின் புழக்கங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும், திருத்தணி வடமாநில இளைஞர் தாக்கப்பட்ட சம்பவத்தின் போதைப் பொருட்களின் பயன்பாடுதான் காரணம் என தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைவர் அப்துல் கரீம் கோவையில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கோவை மாநகர் மாவட்டம் சார்பாக சமுதாய விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் உக்கடம் பகுதியிலுள்ள வின்சென்ட் சாலையில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் அப்பாஸ் தலைமையில் நடைபெற்ற இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைவர் அப்துல் கரீம் கலந்து கொண்டு உரையாற்றினார். முன்னதாக செய்தியாளர்களிடம் அவர், ஆளும் திமுக அரசு தனது கடந்த தேர்தல் அறிக்கையில் இஸ்லாமியர்களின் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்துவோம் என கூறி இருந்ததை சுட்டிக்காட்டிய அவர், ஆனால் அதனை நிறைவேற்றாமல் ஆட்சி செய்து தற்போது அடுத்த தேர்தலும் வரவுள்ளதாக கூறினார். எனவே இஸ்லாமியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான இடஒதுக்கீடு கோரிக்கையே தமிழக அரசு நிறைவேற்றி தர முன்வர வேண்டும் என தெரிவித்தார். தமிழகத்தில் சென்னை, கோவை போன்ற பெருநகரங்களில் போதைப் பொருட்களின் புழக்கங்கள் அதிகரித்துள்ளதாக கூறிய அவர், திருத்தணி வடமாநில இளைஞர் தாக்குதல் விவகாரத்தின் பின்னணியில் கூட போதைப் பொருட்கள் புழக்கங்கள் அதிகரிப்பின் விளைவுதான் என்பதை தெரிவதாக கூறினார். போதைப் பொருட்கள் அதிகரிப்பால் தமிழகம் எங்கும் கலவரக்காடாக மாறும் அபாயம் இருப்பதாக கூறியவர், தமிழகத்தின் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இந்தூரில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து பத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த விவகாரத்தில் ஆளும் பாஜக அரசின் தோல்வியை காட்டுவதாக கூறியவர், இச்சம்பவத்திற்கு பகிரங்கமாக பிரதமர் மோடி மன்னிப்பு கேட்க வேண்டும் என கூறினார். அண்மையில் வட மாநிலங்களில் பல்வேறு இடங்களில் கிறிஸ்துமஸ் விழாக்களில் ஏற்பட்ட வன்முறைகள் மத சுதந்திரத்திற்கும் மனித உரிமைகளுக்கும் நேரடியான சவாலாக இருப்பதாக வேதனை தெரிவித்தார்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கோவை மாநகர் மாவட்டம் சார்பில் முஸ்லிம் சமுதாய மக்கள் மத்தியில விழிப்புணர்வு உண்டாக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்தினை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பொதுக்கூட்டத்தில் சில முக்கிய தீர்மானங்களை ஏற்றிருக்கிறோம். தமிழக அரசு நீண்ட காலமாக முஸ்லிம்களின் கோரிக்கையாக இருக்கிற மூணரை சதவீத இடஒதுக்கீட்டை அதிகபட்சமாக ஐந்து சதவீதமாக அதிகப்படுத்தி தர வேண்டும் என்கிற கோரிக்கை இஸ்லாமிய சமுதாய இளைஞர்களின் நீண்டகால நெடுநாளைய கோரிக்கை.
இந்த தற்போது ஆட்சியில் இருக்கிற திமுக அரசு கடந்த தேர்தலின் போது பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல நாங்க ஆட்சிக்கு வந்தா முஸ்லிம்களுக்கு உள்ள மூணரை சதவீத இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆட்சி கட்டிலில் வந்து அமர்ந்ததற்கு பிறகு இப்ப மறு தேர்தல் நடக்க போகுது. இன்றைக்கும் அவர்கள் வாக்குறுதி அளித்த இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி தரல. அப்ப இந்த நிலையில ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள இஸ்லாமிய இளைஞர்களின் கோரிக்கை மூணரை சதவீத இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி தர வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை தமிழக அரசு விரைந்து செயல்படுத்தி தர வேண்டும் என்கிற தீர்மானத்தை இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நிறைவேற்றியிருக்கிறோம். அதுபோல அண்மையில சென்னை திருத்தணி சென்னையிலிருந்து திருத்தணி செல்லக்கூடிய லோக்கல் ட்ரெயின்ல ஒரு வடமாநிலத்தை சார்ந்த இளைஞர் நான்கு இளைஞர்களின் மூலம் கடுமையான முறையில தாக்குதலுக்கு உள்ளானார். இந்த தாக்குதல் சம்பவத்தை பற்றி காவல்துறை அதிகாரிகள் சொன்னாங்க, இவர் வடமாநில இளைஞர் என்பதற்காக வேண்டி குறிவைத்து தாக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாரு. அதை நம்ம ஏற்கிறோம், அங்கீகரிக்கிறோம். ஏன்னா அந்த தாக்குதல் வீடியோ அவர்களே செல்போன் வாயிலாக புகைப்படம் எடுத்து சமூக வலைத்தளத்துல பதிவிட்டார்கள். சமூக வலைத்தளத்துல அந்த வீடியோவை பார்க்க முடிந்தது. வடமாநில இளைஞர் என்பதற்காக வேண்டி குறிவைத்து தாக்கப்படலை. திருப்பூர்லையும் கோவையிலையும் தமிழ்நாட்டின் சென்னையிலையும் இன்னும் பல்வேறு பகுதிகளில் வடமாநில இளைஞர்கள் பாதுகாப்பாக தான் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் வடமாநில இளைஞர் என்பதற்காக வேண்டி குறிவைத்து தாக்கப்படாவிட்டாலும் அவர்கள் தாக்குதல் தொடுத்த விதமும் கோரமாக ஒரு மிக தீவிரமான வன்முறையை ஒரு பதினேழு பதினாறு வயது இளைஞர்கள் கையில் எடுக்கிறார்கள் என்றால் இதற்கு அடிப்படை காரணம் போதைப் பொருள் கஞ்சா போன்ற பயன்பாடு இல்லாமல் இது சாத்தியமே இல்லை. இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் கூலிப்படை கிடையாது, பதினேழு வயது இளைஞர்கள் நாலு பேர். அதுல ஒருவர் ஜாமீன் கொடுத்திருக்கிறாங்க, நீதிபதி அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. மீதமுள்ள மூன்று பேரும் கூர்நோக்கு இல்லத்துல, சிறுவர் கூர்நோக்கு இல்லத்துல அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப என்ன, பதினேழு வயது இளைஞர்கள் இந்த அளவிற்கு ஒரு தீவிரமா ஒரு மிக மோசமான வன்முறையில ஈடுபடுகிறார்கள். சக இளைஞர் என்று பாராமல் தாக்குகிறார்கள். ரத்தம் வடிய வடிய அதையெல்லாம் பார்த்தும் இரக்கமில்லாம தாக்குறாங்க. அதை செல்போன்ல படம் எடுக்கிறாங்க, வீடியோ போடுறாங்கன்னா இதன் பின்னணியில போதைப் பொருள் கஞ்சா பயன்பாடு கண்டிப்பா இருக்கு. அதை காவல்துறை இல்லை என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தமிழகத்துல சென்னையிலையும் கோவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் போதைப் பொருள் பழக்க வழக்க பயன்பாடு இருக்கிறது. அதை தீவிரமாக காவல்துறை கண்காணிக்கணும், தமிழக அரசு கண்காணிக்கணும். இது போன்ற போதைப் பொருள் பழக்க வழக்கத்திற்கு இளைஞர்கள் ஆட்படும் போது இப்படிப்பட்ட வன்முறை சம்பவங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அரிதான நிகழ்வுகள் தமிழகமெங்கும் நடைபெற ஆரம்பித்துவிடும். அதற்கு பிறகு தமிழகம் கலவரக்காடா மாறிடும், வன்முறை தேசமா மாறிடும். அப்படிப்பட்ட சூழலுக்கு தமிழக அரசு இட்டு செல்லக்கூடாது. போதைப் பொருளை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும், முற்றிலுமாக அதனை கண்காணிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம். அதனுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய மது, மதுவிற்கும் பூரண தடை வேண்டும். நீங்க இந்த போதைப் பொருள், மது எல்லாமே ஒரே கேட்டகரி தான். கோவையில கூட சில தினங்களுக்கு முன்பு ஏர்போர்ட் விமான நிலையத்திற்கு அருகாமையில ஒரு பெண், ஒரு இளம் பெண் மூன்று நான்கு வாலிபர்களால் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தை நாம பார்த்தோம். ஒரு ரொம்ப துர்ச்ச, ஒரு பெரிய கவலைக்குரிய ஒரு நிகழ்வு. பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அந்த பெண் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கிய சம்பவம் என்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. இப்படியான சம்பவங்கள் தமிழ்நாட்டில் அங்கங்க நடக்கிறதுக்கு என்ன காரணம்? மதுதான் காரணம். மதுவை நீங்க அரசாங்கத்தின் சார்பாக ஆங்காங்கே திறந்து வைத்திருக்கிறீர்கள். எந்த அரசு வந்தாலும், திமுக வந்தாலும் அதிமுக வந்தாலும், யார் ஆட்சி கட்டில் அமர்ந்தாலும் தேர்தல் பிரச்சார நேரத்தில் நாங்க தடை செய்வோம், படிப்படியாக தடை செய்வோம் என்கிறார்கள். ஆட்சி கட்டிலில் வந்து அமர்ந்ததற்கு பிறகு அதை பற்றி பேசவே மாட்டேன் என்கிறார்கள். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து எத்தனை பேர் பலியானார்கள். அதற்கு பிறகும் கூட ஆளும் ஆட்சியாளர்கள் பூரண மதுவிலக்கை நோக்கி செல்ல மறுப்பார்களே ஆனால் மதுவின் மூலமாக அரசு ஈட்டக்கூடிய வருமானத்திற்கு பகரமா வேறு ஒரு ஆக்கப்பூர்வமான வருமானத்தை பற்றி யோசிக்கவில்லை என்று சொன்னால் இது போன்ற கவலைக்குரிய நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கும். அதை தமிழக அரசு முழுமையாக தடுக்கணும், பூரண மதுவிலக்கு வேண்டும் என்பதும் இந்த பொதுக்கூட்டத்தினுடைய முக்கிய தீர்மானமா நாங்கள் தீர்மானம் ஏற்றிருக்கிறோம். தமிழக அரசுக்கு அது ஒரு கோரிக்கையா வைக்கிறோம். அதே போல இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரையிலையும் வன்முறையை நாங்கள் ஆதரிப்பவர்கள் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் தமிழக அரசு பல்வேறு குற்ற வழக்குகளில் சிறைச்சாலைக்கு சென்று நீண்ட காலம் சிறையில் இருந்தவர்களை தலைவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு விடுதலை செய்வதும் அவர்களுக்கு நீட்டிப்பு, பரோல் நீட்டிப்பு வழங்குவதும் வாடிக்கையா இருக்கு. அந்த அடிப்படையில் எங்களது இஸ்லாமிய ஒட்டுமொத்த தமிழக முஸ்லிம்களின் சார்பாக பல்வேறு அமைப்புகள், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் உள்ளிட்ட நாங்களும் சேர்ந்து பல்வேறு வழக்குகளில் முஸ்லீம் சிறைவாசிகள் நீண்ட காலமா ஜெயிலில் இருக்கிறாங்க, பல தவறுகளை செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க, உரிய தண்டனையை அனுபவித்திருக்கிறார்கள். நீங்க தலைவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மற்றவர்களை எல்லாம் விடுதலை செய்தீர்கள், முஸ்லீம் சிறைவாசிகள் என்றால் பாரபட்சம் பார்க்குறீங்க, அவர்களை விடுதலை செய்ய வேண்டும், அவர்களுக்கு பரோல் நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை நாங்கள் நீண்ட காலமாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுல ஒரு சிலர் தான் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்களே ஒழிய இன்னும் அதிகமான நபர்கள் எந்த விதமான தகுந்த காரணம் சொல்லாம அரசு வழங்கக்கூடிய இந்த சலுகையை பெற முடியாத நிலையில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். நாங்க என்ன கேட்கிறோம்னா, குற்றவாளினா எல்லாரையும் தண்டிங்க, தலைவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு விடுதலை செய்யறதா இருந்தா மத ரீதியா பாரபட்சம் பார்க்காதீங்க என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த அடிப்படையில நீண்ட காலம் சிறையில் வாடுகிற சிறைவாசிகள் விஷயத்துல தமிழக அரசு ஒரு தக்க தீர்வை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதையும் இந்த நேரத்துல ஒரு முக்கிய தீர்மானமாக ஏற்றுக்கொள்கிறோம். இந்தூர்ல bjp ஆளக்கூடிய இந்தூர் மாநிலத்துல குடிதண்ணீர்ல மலம் கலந்து பத்து பேர், ஒரு குழந்தை உள்பட பத்து பேர் பலியாகி இருக்கிறாங்க. ரொம்ப கவலைக்குரியமான ஒரு நிகழ்வு. இது குறித்து மத்திய அமைச்சர்கள்ட்ட கேள்வி கேட்கின்ற பொழுது ரொம்ப அலட்சியமா பதில் சொல்றாங்க. இத்தகைய மத்திய பாஜக அரசினுடைய அலட்சியம் என்பது வன்மையாக கண்டனத்திற்குரியது. நாங்கள் இது போன்ற பொதுக்கூட்டத்தின் வாயிலாக இளைய சமூகத்திற்கு நல்லொழுக்கத்தை நோக்கியும் கல்வியை நோக்கியும் வருங்காலத்தை சரியான முறையில் செதுக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அழைப்பையும் தான் இத்தகைய பொதுக்கூட்டங்களின் வாயிலாக ஏற்படுத்துகிறோம். சமூக மக்கள் மத்தியில பல முஸ்லிம்கள், இந்துக்கள் வாழ்கிற சமூக மக்கள் மத்தியில நல்லிணக்கம் ஏற்படுத்தப்பட வேண்டும். தீய சக்திகளின் மூலமாக முஸ்லிம்களையும் இந்துக்களையும் மத ரீதியாக பிரிக்கக்கூடிய வெறுப்பு பேச்சுக்களுக்கு எந்த தரப்பும் ஆளாகிவிடக் கூடாது என்பது இந்த பொதுக்கூட்டத்தின் எங்களுடைய மிக முக்கியமான நோக்கம். டிசம்பர் இருபத்தைந்து கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்கள்ல ராஜஸ்தானு, சத்தீஸ்கர் போன்ற பல்வேறு மாநிலங்கள்ல கிறிஸ்தவ மக்கள் அவங்க வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது உள்ள புகுந்து தாக்குறாங்க. தேவாலயங்கள்ல அவங்க வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள உள்ள புகுந்து தாக்குறாங்க. தெருவோர கடைகள்ல அவங்க ஸ்டாரு, பொம்மைகள், அவங்க மத நம்பிக்கையின் அடிப்படையிலான பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடிய சாமானிய பெண்ணை போய் மிரட்டுறாங்க, அந்த பொருட்களை உடைக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப கண்டனத்திற்குரிய ஒரு செயல். இது போன்ற செயல் என்ன காட்டுதுன்னு சொன்னா, இந்த இந்தியாவில் முஸ்லிம்கள், இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் போன்ற சிறுபான்மையின மக்கள் தங்களுடைய மத சுதந்திரத்தின் அடிப்படையில் செயல்படுவதற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். இந்த அச்சுறுத்தல் சில தீய சக்திகளால், சங் பரிவார கும்பல்களால் ஏற்படுத்தப்படுகிறது. அரசு அதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அரசு இதை வேடிக்கை பார்க்கறதுனால உலக அரங்கில் இந்திய இந்தியர்களுக்கு பெரிய தலைக்குனிவு ஏற்படும். என்னப்பா உங்க நாட்டுல சிறுபான்மை சமுதாய மக்கள் அவங்க நம்பிக்கையை சரியா கொண்டாட முடியாத இப்படித்தான் போய் அடிச்சு தாக்குவீங்களா? அதுவும் கிறிஸ்தவ மக்கள் என்று சொல்லும் பொழுது மேலை நாடுகள்ல அதிகமான அளவு கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவங்களா இருக்கிறாங்க. சர்வதேச கவனத்தை பெறுகிறது. அவங்க விவாதிக்கக்கூடிய அளவிற்கும் இந்தியாவை இந்தியர்களை நடத்தக்கூடிய பார்வையிலே ஒரு மாறுபட்ட ஒரு நிலை ஏற்படக்கூடிய அளவிற்கு இது இட்டு செல்கிறது. ஆகவே சிறுபான்மை சமுதாய மக்களை குறிவைத்து தாக்கப்படுகிற இத்தகைய சம்பவத்திற்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தம்முடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. அது அது மத வெறுப்பை பரப்பக்கூடிய சக்திகளுக்கு அடிபணிந்து தமிழக அரசு இப்படி சொல்லுதுன்னு தான் நாங்க பாக்குறோம். ஏன்னா திருப்பரங்குன்றம் தர்காவில் அது அது நீதிமன்றம் சொன்னாலும் அந்த கருத்து பரிசீலிக்கத்தக்கது அப்படிங்கிறது தான். ஏன்னா தர்காவை பொறுத்தவரையிலையும் அங்கு கோழியை அறுப்பாங்க, ஆடை அறுப்பாங்க. அது இன்றுக்கு நேற்றுக்கு நடக்க கூடிய நிகழ்வுல தமிழகத்தில் உள்ள எந்த தர்காவை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அது நடைபெறக்கூடிய ஆண்டாண்டு காலமா தொன்று தொட்டு தொடர்ச்சியா நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு. திருப்பரங்குன்றம் தர்கான்னு இல்லை, எந்த தர்காவில் போனாலும் ஆடை அறுப்பாங்க, கோழியை அறுப்பாங்க. இது நடக்கிற ஒரு நிகழ்வு. இதை குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினுடைய மத நம்பிக்கையை காரணம் காட்டி இவ்வளவு காலமா நடைபெற்று கொண்டிருந்த ஒரு சடங்கு, அந்த சடங்கு அங்குள்ள இந்து மக்கள் யாருமே ஆட்சேபனை பண்ணல. சங் பரிவார் அமைப்புகள் இதனை சமீப காலமா தமிழகத்துல காலூன்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த மத வெறுப்பை ஒரு கையில் எடுத்ததற்கு பிறகு நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளை பயன்படுத்தி கொண்டு இத்தகைய சட்டத்திற்கு புறம்பான தீர்ப்புகள் வழங்கப்படுகிறதோ என்கிற ஒரு அச்சம் எங்களுக்கு ஏற்படுகிறது. அந்த நீதிமன்ற தீர்ப்பு என்பது சட்டத்திற்கு புறம்பானது அல்ல என்று நாங்கள் கருதுகிறோம்.
தமிழ்நாட்டில் வந்து சிறுபான்மை மக்களுக்கு என்ன பாதுகாப்பு?
அது எங்களுடைய கோரிக்கையை தான் சொன்னோமே.
சார், அது இப்போ நீங்கள் சொன்னீங்க கரெக்டு தான்.
சிறுபான்
அதை தாண்டி இப்போ வட இந்திய மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது அங்கே நிறைய சிறுபான்மை தாக்குதல் இப்படிலாம் இருக்குது.
அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு.
இங்கே தமிழ்நாடு அரசு அந்த வகையில் எப்படி செயல்பட்டு இருக்குதுன்னு நீங்கள் பாருங்க.
அந்த வகையில தான் வட மாநிலங்களைப் போல முஸ்லிம்கள் குறிவைத்து தாக்கப்படுறது, கிறிஸ்தவர்கள் குறிவைத்து தாக்கப்படுற மாதிரியான நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் இல்லை. அந்த வகையில சிறுபான்மை சமுதாய மக்கள் தங்களுடைய உரிமைகளை பெற்று பாதுகாப்போடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அரசு மட்டுமல்ல, வட மாநிலங்களில் உள்ள சங் பரிவார நபர்கள் பிற சிறுபான்மை சமுதாய மக்களை எப்படி நடத்துறாங்களோ அப்படி இங்க கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இந்து மக்களே முஸ்லிம்களுக்கு அரணாகவும் பாதுகாப்பாகவும் திருப்பரங்குன்றத்திலே பார்க்க தானே செஞ்சோம். அவங்க வந்து அந்த சங் பரிவார அமைப்புகள் சொல்றாங்க, எல்லாரும் வாங்கங்கிறாங்க. இந்து மக்கள் யாருமே வரல. பொது அடைப்புக்கு அழைப்பு கொடுத்தாங்க. இந்து மக்கள் அவங்கவுங்க வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க திருப்பரங்குன்றம் போனீங்கனாலே தெரியும், அவங்க எப்போ அவங்க அவங்க தர்காவுக்கு நாங்களே போய்கிட்டு இருக்கிறோம், நீ என்னப்பா அங்கே போய் போகக்கூடாதுங்கிற, அதை செய்யக்கூடாதுங்கிற வெறுப்பு பேச்சையெல்லாம் பேசிக்கிட்டு யாரும் வராதீங்கிறாங்க. முஸ்லீம்களோ இந்துக்களோ வெறுப்பு பேச்சை வைத்துக்கொண்டு எங்ககிட்ட வராதீங்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமுதாய சமூகமா இருக்கக்கூடிய இந்து மக்களும் சரி முஸ்லிம்களும் சரி நல்லிணக்கத்தோடு பரஸ்பர புரிதலோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்க அவங்களுடைய வெறுப்பு பிரச்சாரம் எடுபடவில்லை என்பதைத்தான் நம்ம பார்க்கணும்.